கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற சத்தி ரோட்டில் கோயில்பாளையம் அடுத்து கணேசபுரமில் எம்எம்விஐபி நகருங்கிற பேரில் 7.5 ஏக்கர்ஸில் DTCP and RERA approved gated community project அமைச்சு அதில் சைட்ஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 141 சைட்ஸாக பிரிச்சிருக்காங்க. இதில் மினிமம் 2.5 சென்ட்லேருந்து சைட்ஸ் இருக்குது. இது புது லேஅவுட்டுங்கிறதுனால east facing, north facing, north east corner site இந்த மாதிரி எல்லா ப்ரீமியம் சைட்ஸும் சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த சைட் பிடிச்சிருக்கோ நம்ம புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் டு சத்தி NH road. NH ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 750 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது வந்து பஞ்சாயத்தோட 3 lakh litres capacity drinking water tank இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட் புக் பண்ணோம்னா இமீடியட்டாக ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். இந்த லேஅவுட்டில் என்னென்ன அமினிட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னா grand entrance arch, compound wall, 24/7 security, CCTV camera surveillance, 30 feet tar road, EB connection, street light, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் Drainage System, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் Tree Plantation, 60,000 litres கெப்பாசிட்டியில் overhead water tank, common borewell, ஒவ்வொரு சைட்டுக்கும் drinking water connection, bore water connection ரெண்டு water connection, park, children play area இந்த மாதிரி நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்து ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் கல்ல கிராண்டாக கிரானைட்லேயே கொடுத்துருக்காங்க. லேண்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்டிவ் பண்ணி தராங்க. 2 BHK ஹவுஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 51 lakhs. லேண்டாக வாங்குறதுக்கு இவங்க 70% வரைக்கும் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. வீடு கட்டுறவங்களுக்கு 85% வரைக்கும் இவங்களே பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தராங்க. பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் 300 மீட்டரில் இருக்குது. ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் 500 மீட்டரில் இருக்குது. கோவை வித்யாசிரமம் ஸ்கூல் 6 கிலோமீட்டரில் இருக்குது. இன்ஃபோ காலேஜ் 5 கிலோமீட்டரில் இருக்குது. ஆதித்யா காலேஜ் 6 கிலோமீட்டரில் இருக்குது. KMCH hospital 4.5 கிலோமீட்டரில் இருக்குது. குமரன் ஹாஸ்பிட்டல் 7 கிலோமீட்டரில் இருக்குது. ப்ரோசோன் மால் வந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, ATM இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. சரவணம்பட்டி அண்டு காளப்பட்டி IT park பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் உள்ள ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. நாம இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கு எல்லா வசதிகளுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்குது. அதே சமயம் கோயம்புத்தூரோட கார்பரேஷன் லிமிட் வந்து கோயில்பாளையம் அடுத்து குன்னத்தூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த குன்னத்தூருக்கு அடுத்து கணேசபுரமில், அதாவது நெக்ஸ்ட் டு கார்பரேஷன் லிமிட்டில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
இந்த ஒரு லொக்கேஷனில் மட்டும் இல்லைங்க, சத்தி ரோட் கோயில்பாளையம் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய லேஅவுட் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்கள் பட்ஜெட்டில் எது வருதோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மற்ற details, site address, price details எல்லாத்துக்கும் வீடியோ இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.